சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பேட் கேர்ள் படத்துடைய ட்ரைலர் தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் பேசும் பொருளா மாறி இருக்கு. பேசும் பொருளா மாறி இருக்குன்னா நல்ல விதத்துல கிடையாது. படம் பேரே பேட் கேர்ள், விமர்சனம் மட்டும் என்ன நல்லாவா இருக்கும்? உண்மையிலேயே எனக்கே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரியான திரைப்படங்கள் வந்திருந்ததுன்னா அந்த திரைப்படங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இங்க பெருசா ஆட்களே கிடையாது. யாரும் பெருசா இது மாதிரியான படங்களுக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கவே மாட்டாங்க. ஆனா இப்போ இந்த சுச்சுவேஷன் ஆனது டோட்டலா மாறி இருக்கு. ஹிந்து மதத்தை குறித்தோ ஹிந்து மத கலாச்சாரத்தை குறித்தோ எவனாச்சும் இழுத்து பேசுற மாதிரியோ சீன்ற மாதிரியோ பேசலாம்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, நடு ரோட்ல தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இந்த படத்தோடைய படக்குழு இருக்கு இல்லையா, அவனுங்களை மட்டும் தூக்கி போட்டு மிதிக்கல. இந்த படத்தை ப்ரமோட் பண்ணி எந்தெந்த ஜென்மங்கள்லாம் பேசிச்சோ அந்த ஒட்டுமொத்த குள்ளநரி கூட்டத்தையும் ரோட்ல போட்டு வாயிலேயே மிதி மிதி மிதின்னு மிதிச்சு தள்ளுறாங்க. சரி வாங்க, இந்த விவகாரம் குறித்து நம்ம இன்னும் தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பெண் பத்தினியாத்தான் இருக்கணுமா? பெண் என்றால் பத்தினி தன்மை தாய்மைன்னு பூ போல் இருக்கணுமா? எதற்கு அவளை ஒரு வட்டத்துல அடைக்கிறீங்க? வெற்றிமாறன் தயாரிக்கும் பேட்கர்ல் பட டீசர் வெளியீட்டு விழாவில் பட இயக்குனர் வர்ஷா பேச்சு. சிரித்து ரசித்த வெற்றிமாறன். மேடையில இருக்கிற அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் பாத்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி பேசும்போது ரசிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. பெண்ணா பத்தினியா தான் இருக்கணுமா, பூ போல் தான் இருக்கணுமா, நாங்கெல்லாம் பத்தினியே கிடையாது, நாங்களாம் அப்படி நாங்களாம் இப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவா இந்த படத்துடைய இயக்குனர் வர்ஷா அந்த மேடையில பேசுறாங்க. உண்மையாலேயே இவங்க தான் இந்த படத்துடைய இயக்குனரா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்தே தனியா போயிட்டு இருக்கு. அதை பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்.
பெண்ணுனா ஒரு பூ, ஒரு பத்தினி, ஒரு தெய்வம், ஆஹ் அந்த ஒரு ஸோ ஒரு தாய், தாய்னா தெய்வம், தூய்மை, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. I just feel.
அங்க மேடையில இருந்தவனுங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவங்க, அந்த கெஸ்ட், இவங்க எல்லாருமே இந்த வர்ஷா பேசக்கூடிய அந்த ஒரு கருத்துக்கு கைத்தட்டி ஆரவாரம்லாம் பண்றாங்க இல்லையா? எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் வருது, அவங்க அம்மாக்கள் யாரும் பத்தினி கிடையாதா? அவங்க மனைவிகள் யாரும் பத்தினி கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் பெண் குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த பெண் குழந்தைகள் பத்தினியா இருக்காதா? ஏன்னா டேய் ஈ வேற பேரம் பேத்திகளா என்னடா இப்படி இருக்கீங்க? ஒழுக்கமா இல்லாதது கூட எப்படா இப்படி பெருமையா பேசுறீங்க? அப்புறம் இனிஷியலுக்காக இந்த படத்துடைய இயக்குனரா வந்திருக்கக்கூடிய இந்த வர்ஷா அவர்கள் கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை நாங்க காடஸ்ன்னு சொல்லி வர்ஷிப்லாம் பண்றது கிடையாது. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பல சோதனைகளை கடந்து பல தியாகங்களை பண்ணி அவங்க அவங்களுக்காக வாழாம மத்தவங்களுக்காக வாழ்றாங்க இல்லையா, அது மாதிரியான பெண்களை தான் நாங்க தெய்வமா கொண்டாடுறோம். உங்களை மாதிரி தறிக்கெட்டு திரியிற பெண்களை நாங்க ஏங்க இதை மாதிரிலாம் வழிபட போறோம், இது மாதிரி காடஸ்ன்னு சொல்ல போறோம்? ஏதோ இவங்க எல்லாம் பகுத்தறிவு புளுத்திகள் மாதிரி மாடர்ன் எரால இருக்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசுறாங்க. ஊர் மேயிறது தான் பெண்ணியம்னு மேடையில வர பேசுறாங்க. இந்த ட்ரைலரை நீங்க பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பிராமண கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எது மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறாங்க, அதை எல்லாத்தையுமே உடைச்சி தள்ளிட்டு இந்த பெண் எப்படி வெளியே வரா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா சொசைட்டில நின்னு எப்படி சாதிக்கிறான்னு காட்டுவாங்கன்னு பார்த்தா சாதிக்கிற மாதிரிலாம் ஒண்ணுத்தையும் இவங்க காட்டல. பல ஆண்கள் கூட பழகுற மாதிரியும் போதையில அவங்க கூட செக்ஸுவலா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரியும் தான் காட்டுறாங்க. அண்ட் ஆல்சோ இவனுங்கெல்லாம் படம் எடுத்தாங்கன்னா என்ன இருக்கும், எப்பவும் போல ஒரு சில விஷயத்தெல்லாம் ஆட் பண்ணுவானுங்க. பாஜக, ஆர்எஸ்எஸ், பிராமணர்கள் இப்படி, பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களா இருக்கு இல்லையா, டிஃபால்ட்டா இருக்கக்கூடிய அது மாதிரியான விஷயத்த இதுல சேர்த்திருக்கானுங்க. சரி, அந்த பெண்ணுக்கு, அந்த பிராமண பெண்ணுக்கு அவங்களுடைய குடும்பத்துல எது மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க? பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. நல்லா படின்னு சொல்றாங்க, ஒழுக்கமா இருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கலையாமா, மீறி கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா நான் தூங்கிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் வேற பண்றாளுங்க. சரி, இத மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த பிராமண கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு அதெல்லாம் உடைச்சி வெளியே வந்து இந்த சொசைட்டில எப்பேற்பட்ட விஷயத்த சாதிக்கிறான்னு காட்டுவாங்கன்னு பார்த்தா அது எதுவுமே காட்டல. ஸ்கூல் லைஃப்ல லவ், காலேஜ் லைஃப்ல லவ், அதுக்கப்புறமா பல ஆண்கள் கூட ஏகப்பட்ட பழக்கங்கள், போதை, குடி, கும்பாலம், செக்ஸ், இத மாதிரிதான் ஒட்டுமொத்த கண்டென்ட்டும் அந்த ட்ரைலர்ல இருக்கு. எனக்கு என்ன புரியலன்னா, இத மாதிரி பெண்ணியம், பெண்ணிய உரிமை, பெண்ணிய சுதந்திரம் பேசக்கூடியவர்கள் ஏன் பெண்களுடைய இடுப்புக்கு கீழே மட்டும் அந்த சுதந்திரத்தை தேடுறாங்க? இடுப்புக்கு கீழே மட்டும் ஏன் புரட்சி பண்ண பாக்குறாங்க? போதையும் செக்ஸும் மட்டும் தான் இங்க புரட்சியா? பெண்கள் பேசக்கூடிய புரட்சி இது மட்டும் தானா? இது மாதிரி ஊர் மேறதுதான் பெண்ணிய விடுதலைன்னு சொல்லிட்டு எப்படிங்க பேசுறீங்க? அதுவும் பாருங்க, இதுல இந்த பிராமண கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பெண்கள் தான் இப்படி அப்படிங்கிற மாதிரி ரிஜிஸ்டரும் பண்றாங்க. ஏன்னா மற்ற சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இது மாதிரிலாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டினானுங்கன்னா அவனுங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த பொட்டைகளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம பாண்டே சார் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாரு, சூப்பரான ஒரு மேட்டர் சொல்லியிருப்பாரு, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
ப்ரெஸ் மீட்லேயும் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒரு வெற்றிமாறன் அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் என்னோட கொஞ்சம் கொஞ்சம் ஒப்பீனியன் தான் சொன்னேன், நிறைய பேர்கிட்ட சஜஷன் எடுத்து இது பண்ணியிருக்காங்க. டேரக்டர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து ஒரு ட்ரிக்கி டூல் பார்த்துக்கோங்க. இந்த பிராமண சமுதாயத்தை பற்றி நிறைய யார் விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பிரதானமாகவும் வெற்றி பெறக்கூடிய அளவிலையும் ரொம்ப கவனம் பெற்றவங்க யார் பண்ணியிருப்பாங்கன்னு பாலச்சந்தர் நிறையா பண்ணியிருப்பார், மணிரத்னம் நிறையா பண்ணியிருப்பார். இப்போ அவங்கள வச்சு நீங்கள் வந்து இது நம்ம ஆளுன்னு ஒரு படம் இருக்கும், அது பாக்யராஜோட படம். அதில் படத்தீங்கன்னா டைரக்ஷன் போட்டு பாலகுமார்னு போட்டிருப்பாங்க. அது டைரக்ஷன் வந்து பாக்யராஜ் படங்கிற எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்குமே
ஆனால் வந்து ஒரு சேஃப் கார்டுக்கு பாலகுமார் பிராமணர், பாலகுமார் வந்து ஒரு பிராமணர். இதை மாதிரி வந்து அவர்கள் கண்ணை கையை வச்சு அவருடைய கண்ணையை குத்துறதுங்கிறது இது ரொம்ப காலமாக நடக்கிற வழக்கம். அது அவங்களும் வந்து இதில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஈல்ட் ஆகி ஓகே ஓகே நம்ம சொல்லாமல் யார் சொல்ல அப்படின்னு நீங்கள் சமூகத்தில் ஒட்டுமொத்த சமூகத்தை சொல்லுங்கள். நமக்கு வந்து பாம்பே படத்தில் கிட்டி ராஜா கிருஷ்ணமூர்த்தியை வந்து ஒரு இஸ்லாமியராகவும் நாசரை வந்து ஒரு பிள்ளைமாராகவும் காட்டுற அளவுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு அப்படியே வந்து ரியல் கேரக்டர் அவங்க வேற ஒரு கம்யூனிட்டி, ஆனால் இந்த இடத்துல வேறு கம்யூனிட்டி வரும்போது அதில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு தார்மீகம் தெரியுது. ஆனால் மற்ற இடங்கள்ல எப்படி போகும்போதுன்னா ஒரு யோசனை வருது. தெலுங்குலையும் மலையாளத்துலையும் வேறு மாதிரி கொண்டு வந்து இப்போ என்னென்ன வட இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண முடியாது. வட இந்தியாவில் இந்த மாதிரி தமிழ் சமூகத்தில் ஏற்கனவே பிராமணர்களை வந்து இழித்தும் பழித்தும் பேசி அவங்க வந்து ஒதுங்கி போகிறவங்கிற நல்லா தெரிஞ்சு அவங்கள வந்து என்னன்னாலும் பண்ணலாங்கிற இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அப்போ வந்து அதில் இன்னமும் அதிகமான இந்த மாதிரி விஷயங்களை அவர்களை வச்சே பண்ண வைக்கிறங்கிறது ஒரு நியாயமற்றது, ஒரு ஏற்புடையதுன்னு தான் நினைக்கிறேன் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா.
சார். அதே மாதிரி
நாளை பின்ன நமக்கு பிரச்சனை வரும்னு உன்னுடைய ஏடி தான் இந்த படத்தை எடுத்தாங்கன்னு ஒரு பெண் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறியே, நீலாம் ஆம்பளையாடா? தெரியாம கேட்கிற, நீலாம் ஆம்பளையாடா? இவங்க இந்த படத்துல காட்டுற, ஐ மீன் இந்த ட்ரைலர்ல காட்டக்கூடிய எல்லா விஷயங்களும் இங்க லூலு குரூப்ஸ்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, குடி கும்மாளம் செக்ஸ்ன்னு தெரியிற இந்த ஈவேரா பேத்திகள் இருக்காங்க பாருங்க, அந்த குரூப்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வியல தான் இந்த படத்துல அவங்க காட்டுறாங்க, இந்த ட்ரைலர்ல காட்டுறாங்க.
பனிமலரும் சுந்தரவல்லியும் லூலு குழு செயல்பாட்டின் மீது ஆதரவாளர்களா இருக்காங்க. ஆனா அந்த குழு உள்ள இல்லை. ஆனா பனிமலரும் சுந்தரவல்லியும் லூலு குழுவுல லூலு உள்பட அவங்க செய்யற என்னென்ன செய்யறாங்களோ அத்தனையும் அவங்க வெளியில செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ.
லூலு குரூப்பை ப்ரமோட் பண்ற மாதிரி இந்த படத்தை எடுத்து போட்டு இந்த படத்தை எடுத்தது ஒரு பிராமண பெண்ணு தான் சொல்லி அந்த பெண்ணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிற இந்த பொட்டையை நினைச்சாதான் பாவமா இருக்கு. இப்போ இந்த படத்தை ப்ரமோட் பண்ணானுங்க இல்லையா, அந்த ஜென்மங்களை பத்தி பார்க்கலாம். பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ், அமீர், மிஸ்கின், தனுஷ், விஜய் சேதுபதி இவங்கள மாதிரி இப்ப இண்டஸ்ட்ரியில டாப்ல இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் தான் பயங்கரமா இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த பாரஞ்சித் இருக்காரு இல்லையா, அவரு இந்த படத்துக்காக முரட்டுத்தனமான ஒரு முட்டை கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. உங்களுடைய அம்மா, உங்களுடைய மனைவி, அவங்க எல்லாருமே சின்ன வயசுல இப்படிதான் இருந்தாங்களா? தெரியாம கேக்குறேன், அவங்க எல்லாருமே இப்படிதான் இருந்தாங்களா? அவங்க எல்லாருமே கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சு நீங்க இந்த படத்தை ப்ரொமோட் பண்றீங்க பாருங்க, அதுலயும் அந்த வருஷான்றவங்க மேடையில பேசுறாங்க பாருங்க, அதெல்லாம் சரிதான், நாங்கெல்லாம் அப்படிதான் இருந்தோம், எங்களுடைய சின்ன வயசுல நாங்க அதை மாதிரிதான் சுத்திட்டு இருந்தோம், பல பேர் கூட நாங்க அதை மாதிரிதான் சுத்திட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்கள வச்சுட்டு லிவிங் எக்ஸாம்பிள்ஸா இவங்க இருக்காங்க, இந்த சொசைட்டிக்கு நாங்க இது மாதிரியான ஒரு கருத்து சொல்ல ஆசைப்படுறோம்னு எங்க அவங்கள மேடைக்கு கூப்பிட்டு இது மாதிரி பேசுங்களா பார்க்கலாம். உங்களுக்கு மகள் வேற இருக்கிறதா சோசியல் மீடியால எல்லாருமே பேசிக்கிறாங்க, உங்க மகளையும் நீங்க இது மாதிரிதான் வளர்ப்பீங்களா? அது என்ன சார், உங்க வீட்டு பெண்கள்லாம் பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுப்பீங்க, இதே மத்த வீட்டு பெண்கள்லாம் இதே மாதிரி எப்படி வேணாலும் இருக்கலாம், எத்தனை பேர் கூட வேணாலும் பழகலாம், குடி கும்மால செக்ஸ்ன்னு எப்படி வேணாலும் சுத்தலாம் சொல்லிட்டு இத மாதிரியான திரைப்படங்களை ப்ரொமோட் பண்றீங்க. இத மாதிரியான கருத்துக்கள் இருக்கக்கூடிய படங்களை நீங்க ப்ரொமோட் பண்றீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல உடைய பெண்களையும் இதே மாதிரி காட்டுங்க, உங்க வீட்டு பெண்கள் இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லுங்க, பொது வெளியில சொல்லுங்க. மேடையில பேசுறாங்க இல்லையா, அந்த மேடையில அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க முன்னாடி பேசுங்க. அப்புறம் இந்த விஜய் சேதுபதி யோகியா வரா சொம்ப தூக்கி உள்ள வைக்கிறதான், இவனுக்கும் சேம் கொஸ்டின்ஸ் தான். பெண்கள் யாரும் பத்தினி கிடையாதுன்னு சொல்ற கருத்தை இவர் ப்ரொமோட் பண்றாரு இல்லையா, அப்போ இவருடைய அம்மா, இவருடைய மனைவி, இவருடைய மகள் அவங்களும் இப்படிதான் இருக்காங்களா? பெண்கள் ஒழுக்கமா இருக்கக்கூடாது, அவங்க எல்லாருமே போதையை போட்டு நாலு பேர் கூட படுக்கணும், அதுதான் உண்மையான பெண்ணியம் அப்படின்னு பேசுற இத மாதிரியான திரைப்படங்களை நீங்க ப்ரொமோட் பண்றீங்க இல்லையா, நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை இப்படிதான் வளர்ப்பீங்களா? இந்த பொட்டை தோல்வி மாறன், அப்புறம் மிஷ்கின்னு, இந்த அனுராக் கஷ்யப், இவங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு மகள்களே இருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி இவங்களுக்கு மகள்களா இருக்காங்க பாருங்களேன். ஊர் மேயறது தான் கண்டென்ட்னு சொல்லப்படுற இது மாதிரியான திரைப்படங்களை நீங்க ப்ரமோட் பண்றீங்க இல்லையா, உங்க வீட்டு பெண்களும் இதே மாதிரி ஆகிறதுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன், ஆசீர்வாதம் பண்றேன். இவ்வளவு கோவம் ஏன் எனக்கு வருதுன்னா, ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல உடைய பெண்களை இது மாதிரி காட்டியிருந்தா கூட பரவாயில்லைங்க. ஸ்கூல் படிக்கிற சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாலியல் இச்சை வர மாதிரி காட்டுறானுங்க. அதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண பாக்குற, அதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த பாக்குற பேரண்ட்ஸ் கிட்ட நான் தொங்கிருவேன்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸை பிளாக்மெயில் பண்ற மாதிரி காட்டுறானுங்க. இது மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கிறதுனால நீங்க இந்த சமூகத்துக்கு என்னதான் சொல்ல வரீங்க? ஆல்ரெடி இந்த டூ கே கிட்ஸ் பண்ணக்கூடிய அலமல்கள் தாங்க முடியல. எதுக்கு எடுத்தாலும் நான் தொங்கிடுவேன் தொங்கிடுவேன்னு சொல்லி தொங்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இத மாதிரி திரைப்படங்களா எடுப்பீங்க? இத மாதிரி விஷயத்த ப்ரொமோட் பண்ற மாதிரி அது எப்படிங்க நீங்க படம் எடுக்கிறீங்க? இப்போ இந்த படத்துக்கு பயங்கரமா முட்டு கொடுத்து பேசுறாங்க இல்லையா, அவங்க எல்லார்கிட்டயுமே நான் காமனா ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை இப்படிதான் ஊர்மையா சொல்வீங்களா, இல்லைன்னா ஒழுக்கமா வளர்ப்பீங்களா? உங்க வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்காங்க தானே, அதுங்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டிட்டு இந்த படத்துல வர மாதிரி தான் நீ இருக்கணும்னு சொல்லி வளர்ப்பீங்களா, இல்லைன்னா ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லி வளர்ப்பீங்களா? கடைசியா அவனுங்க ஆயுதத்தை எடுத்து அவனுங்களே போடுற மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு நான் இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்று அந்த ஒரு காலகட்டத்துல இயக்குனர் சேரன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் வேறு ஜாதி பையனை லவ் பண்ணதாகவும் அந்த பையன் கூட போனதாகவும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த காலகட்டத்துல நடந்துட்டு இருந்தது. சேரனுக்கு ஆதரவாக இந்த மிஷ்கினு, கருப்பழனியப்பன், ஸ்நேகன், ராம் போன்றவர்கள் பண்ண காமெடிகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு காமத்துல மட்டும் பெண்ணியம் பேசுறவங்க அந்த நேரத்துல அந்த இன்டர் கேஸ்ட் லவ் தானே சப்போர்ட் பண்ணிருக்கணும். மற்ற வீட்டு பெண்களை நீங்க அந்த பார்வையில, அந்த தப்பான பார்வையில பாப்பீங்க. உங்க வீட்டு பெண்கள் மட்டும்தான் பெண்களா? இப்ப ரீசெண்டா ஆடு அமீருடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த ஆடு அமீர் என்ன மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணா, அந்த கல்யாண மண்டபத்துல என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் இவன் பண்ணியிருந்தான்? ஆண்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம். கடைசி வரைக்கும் மணப்பெண்ணை கூட அவங்க காட்டவே இல்லை. மேடைக்கு ஏறுனா பெண்ணியம் பேசுறது, பெரியாரிசம் பேசுறது, பெண்ணடிமை தனத்தை போக்கணும்னு பேசுறது. ஆனா அவங்க வீட்டுல அந்த பெண்ணுடைய திருமணத்தின் பொழுது அந்த பெண்ணையே இவனுங்க காட்டல. பெண்களுக்கு தனி ஆண்களுக்கு தனின்ற மாதிரிதான் இடத்தையும் இவனுங்க வச்சிருந்தானுங்க. எல்லா விதத்திலுமே பெண்கள் கஷ்டப்படுறது, அடக்குமுறையை ஃபேஸ் பண்றது இந்த அமைதி மார்க்கத்துல மட்டும்தான். நீங்களா உண்மையாலேயே ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்ணடிமைத்தனம் குறித்து படம் எடுங்களா பார்க்கலாம். எங்க வீட்டு பெண்கள் எல்லாருமே சுதந்திரமா தான் இருக்காங்க, ஆனா அவங்க வீட்டு பெண்கள் தான் சுதந்திரம் இல்லாம இருக்காங்க. இதுல உச்சமா இந்த ஆடாமருடைய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க எக்ஸாமுக்கு போகும்போது ஹிஜாப்பை கழட்ட சொல்லியிருக்காங்களாமா. ஹிஜாப்பை கழட்ட சொன்னாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை இவ எக்ஸாம் எழுத கூட அனுப்பல, படிக்கவே விடல. இவெல்லாம் வந்து மேடைக்கு மேடை என்ன பேசுறான், பெண்ணியம் குறித்து பாடம் எடுத்துட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு, பர்சனல் லைஃப்ல இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இவெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணலாமா? போங்கடா போங்கடா, முதல்ல உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு இந்த புரட்சி புடலங்கா குறித்தான பாடத்தை எடுங்கடா. இந்த புரட்சி புடலங்கா மாதிரியான விஷயத்த முதல்ல உங்க வீட்டு பெண்கள் கிட்ட இருந்து ஆரம்பிங்கடா, அப்புறமா இங்க வந்து பேசலாம். வந்துட்டானுங்க தட்டை தூக்கிக்கிட்டு. முதல்ல இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பயங்கர ஸ்டீரியோ டைப்பான ஒரு விஷயம். ஏதோ பிராமண குடும்பத்துல மட்டும்தான் பெண்களை ஒழுக்கமா இருக்கணும், படிக்கணும், படிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும்னு சொல்ற மாதிரிதான் இவனுங்க சொல்றானுங்க. பிராமண குடும்பத்துல மட்டும் அது மாதிரிலாம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியா முழுவதும் எல்லா கலாச்சாரத்திலையும் அத மாதிரியான ஒரு கல்ச்சர் தான் இருக்கு. இந்தியா முழுவதும் இந்த கல்ச்சர் தான் இருக்கு. இந்த அமரன் படத்துல நீங்க பாத்திருப்பீங்க, அதுல முகுந்த் வரதராஜன் இருக்கார் இல்லையா, அவரு பிராமண கம்யூனிட்டி, உண்மையாலே ஒரு பிராமண கம்யூனிட்டி. ஆனா இவனுங்க படத்துல அவரை பிராமணர் மாதிரியே காட்டியிருக்க மாட்டானுங்க. ஏன்னா பிராமண கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு கிறிஸ்துவ மதத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜே பண்றாரு. பிராமண கம்யூனிட்டியில நாம இது மாதிரிலாம் காமிச்சோம்னா இங்க நாம செட் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஒரு நெரட்டிவ் உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இவனுங்க ரொம்ப அழகா அந்த பிராமண கம்யூனிட்டியை தூக்கிட்டு அங்க நார்மலா இருக்கக்கூடிய பர்சன் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல பாருங்களேன், இந்த பேட்கர்ல் படத்துல பாருங்களேன், வேணும் வேணும்னே பிராமண கம்யூனிட்டி பெண்ணு தான் இவங்க அப்படின்ற மாதிரி ரிஜிஸ்டரே பண்ணிருப்பானுங்க. அப்புறம் இந்த படமானது பிராமண கம்யூனிட்டிக்கு மட்டும் எதிரான படம் கிடையாது, இது ஒட்டுமொத்த நம்முடைய பாரத கலாச்சாரத்திற்கு எதிரான படம். அதனாலதான் இந்த படத்தையும் இந்த படக்குழுவையும் இந்தியா முழுவதும் எல்லாருமே தூக்கி போட்டு மிதிக்கிறானுங்க. தெரியாம கேக்குறேன், பிராமண குடும்பத்துல மட்டும்தான் பெண்களை ஒழுக்கமா வளர்க்குறாங்களா? மற்ற கம்யூனிட்டியில யாருமே ஒழுக்கமா அவங்க வீட்டு பெண்களை வளர்க்கறதே இல்லையா? ஏன் இந்த படத்தை ப்ரொமோட் பண்றாங்க இல்லையா, அவனுங்களே கூட அவங்க வீட்டு பெண்களை ஒழுக்கமா தானே வளர்க்குறானுங்க. இல்லைன்னா இந்த ட்ரைலர்ல காட்டுற மாதிரி அவங்க வீட்டு பெண்களை ஊர்மைய சொல்றானுங்களா? இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். மற்ற உலக நாடுகள்ல எல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியல, ஆனா நம்ம பாரத தேசத்துல இருக்கக்கூடிய இந்துக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டு பெண்களை அவங்க இப்படி ஒழுக்கமா தான் வளர்ப்பாங்க. இது நம்மளுடைய குடும்ப முறை, குடும்ப கலாச்சார முறை. வெளிநாடுகள்ல தான் நாலு புருஷன் அஞ்சு பொண்டாட்டிலாம் இருக்கும். இந்த ஸ்டெப் டாடு ஸ்டெப் மாமா அவங்க கூடயே செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்லாம் வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த step sister, step dad, sugar daddy சொல்லிட்டு ஏகப்பட்ட கேவலமான விஷயங்கள் வெளிநாடுகள்ல பல உலக நாடுகள்ல இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல அப்படியா? கிடையாது. பெரியப்பா சித்தப்பா மகள்களை கூட நாம அக்கா தங்கச்சின்னு தான் பார்ப்போம். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஒரு நாட்டை உடைக்கணும்னா அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை உடைக்கணும். அதுக்கான வேலைகளை தான் இவனுங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கு இவனுங்க சொல்ற பெயர் புரட்சி. புரட்சி அப்படின்ற ஒரு பெயர்ல நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய பேஸை இவனுங்க உடைக்க பாக்குறானுங்க. அதுவும் இவனுங்கள மாதிரியான ஆட்கள் தான் இந்த வானவில் குரூப்ஸுக்கு பயங்கரமா முரட்டத்தனமா முட்டு கொடுக்குறானுங்க. போன வாரம் கூட ஒரு செய்தி வந்திருந்தது, பல பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்குன செய்தி தான் அது. அதாவது இந்தியாவில ஒரு சென்செக்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல டீனேஜ் பிரெக்னன்சி, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே சின்ன வயசுலயே பிரெக்னென்ட் ஆகிற அந்த ஒரு சதவீதமானது உயர்ந்திருக்காமா, கடந்த அஞ்சு வருஷத்துல அதிகமாயிருக்காமா. இவனுங்க இத மாதிரி திரைப்படங்கள் எடுத்துட்டே இருந்தாங்கன்னா வேற என்ன ஆகும்? சொசைட்டில அத மாதிரியான ஒரு தாக்கத்தை தான் இவனுங்க ஏற்படுத்துறானுங்க. நான் இஷ்டப்படிதான் இருப்பேன், நீ என்ன கண்ட்ரோல் பண்ண பார்த்தா நான் தொங்கிருவேன் அப்படின்ற மாதிரி பயமுறுத்தி வீட்டை விட்டு வெளியே வர பெண்ணால அவங்களால சர்வை பண்ண முடியுமா? இந்த சொசைட்டில அவங்களால நிக்க முடியுமா? பெரிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்ல. நம்ம சென்னையில ஈசிஆர் ரோட்ல கார்ல போயிட்டு இருந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பதினாறு பதினேழு வயசுல வீட்டை விட்டு வெளியே வர பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா? அதனால தயவு செய்து இந்த திரைப்படமானது பிராமணர்களுக்கு எதிரான திரைப்படம், சோ இந்த படத்தை பத்தி எல்லாம் நம்ம பேச வேணாம்னு சொல்லி மட்டும் ஒதுங்கிறாதீங்க. இது நம்மளுடைய கலாச்சாரத்திற்கு எதிரான படம், நம்ம பாரதிய கலாச்சாரத்திற்கு எதிரான படம், நம்ம கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்கான படம். எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ணணும்னு நான் சொல்லல. ஜஸ்ட் இந்த திரைப்படத்தை புறக்கணிச்சிருங்க. சோசியல் மீடியால என்ன மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இத மாதிரியான திரைப்படங்களை கீச்சு தொங்க விடுறோம். மக்களா இருக்கக்கூடிய நீங்க, பொதுமக்களா இருக்கக்கூடிய நீங்க தயவு செய்து இந்த படத்தை அப்படியே ஜஸ்ட் கடந்து போயிடுங்க, புறக்கணிச்சுட்டு போயிடுங்க. இது புரட்சி படம், இது பெண் உரிமையை பேசக்கூடிய படம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, ஒரு சில பேர் பேசுவாங்க இல்லையா, அவங்க மட்டும் அவங்க அம்மா, மனைவி, மகள் இருந்தா மகள், எல்லாம் ரிலேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள் இவங்க எல்லாருமே கூட்டிட்டு போயிட்டு குடும்பத்தோட இந்த படத்தை பார்த்துட்டு சந்தோஷமா இருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஸோ அதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.